ஒரு ஒரு தகுதியான வஸ்திரங்களை நம்ம கட்டி கொண்டு வரணும்.
அல்லேலூயா.
சபைக்கு வரோம், பெத்தேலுக்கு வரோம், சபைக்கு வரோம், ஆராதனைக்கு வரோம் அப்படின்னு சொன்னா அருவருப்பான ட்ரெஸ்ஸுகளை போட்டுட்டு வரக்கூடாது, அசிங்கமான ட்ரெஸ்ஸுகளை போட்டு வரக்கூடாது. அதே சொல்லுவோமா? இன்னைக்கு எல்லா இடங்களிலும் ஏன் சபை கூட்டம் பெருகுதுன்னா இதை சொல்லாதனால அந்த கூட்டம் பெருகு.
அல்லேலூயா.
அவன் ஜீன்ஸ் போட்டுன்னு வரான், அவன் மேல பார்த்தீங்கன்னா ஒரு என்னது அது டாப்ஸ் போட்டுன்னு வரான். அந்த டாப்ஸ் எப்படின்னு சொன்னாங்க, அது ஃபுல் கூட கிடையாது, பாதி டாப்ஸ். இப்படியெல்லாம் அருவருப்பான. அப்புறம் பார்த்தா பாதி அரைக்குறை கீஞ்ச சட்டை, கீஞ்ச ஜாக்கெட்டுங்க, கீஞ்ச சட்டைங்க, பேண்ட் பார்த்தாக்க அந்த ஜீன்ஸ் எல்லாம் பாதி கீச்சு விட்டு இருப்பானுங்க. அப்புறம் பார்த்தா கடுகம் போட்டு இருப்பானுங்க, அப்புறம் டாப்பு குத்தி இருக்குங்க. இப்படியெல்லாம் சபையில இருக்கிறதுனால அவங்க அதை பத்தி பேச மாட்டாங்க. ஏன்னா அதை பத்தி பேசினா காணிக்கை என்ன செய்யும், சபையில குறைஞ்சிடும், மக்கள் வரமாட்டாங்க. மக்கள் எது விருப்பப்படுகிறார்களோ அந்த விருப்பம் தக்கவாறு இன்னைக்கு சபை மாறிடுச்சு.
அல்லேலூயா.
சபையுடைய விருப்பம், மக்களுடைய விருப்பம் என்னவோ அந்த அளவுக்கு ஊழியக்காரர் மாறிட்டாங்க. ஏன்னா ஒரே நோக்கம் என்ன, அவங்களுக்கு காணிக்கை,
அல்லேலூயா. அல்லேலூயா.
வருமானம்.
ஆமென்.
சபை இன்னைக்கு வியாபார ஸ்தலம் மாறிடுச்சு. சபை எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் வருது அந்த அளவுக்கு அது வியாபாரம் ஆயிடுச்சு. சபை இயேசுநாதர் இன்னைக்கு வியாபாரம் மாறிட்டாரு. இயேசுநாதர் மூணு சொல்ல சொல்லிக்கிட்டு இன்னைக்கு என்ன நடக்கு, வியாபாரம் நடக்கிறது. அதனால அந்த கூட்டங்கள் என்ன செய்து பெருகிட்டே இருக்கு. ஏன்? அங்க வஸ்திரத்துடைய ஒழுங்கு கிடையாது. இன்னைக்கு ஊழியக்காரனே அன்னைக்கெல்லாம் இன்னைக்கு நம்ம ஆரம்ப காலத்துல ஜிப்பா போட்டு இருந்தா ஊழியம் செஞ்சோம். ஏன்னா அங்கே ஜிப்பா போடுறாங்க அங்கேயே அப்பவே. அதை போல போக போக கொஞ்சம் மாத்திரம் பாருங்க, மாத்த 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 எல்லாம் டவுன் ஆகிட்டே இருந்துச்சு.
அல்லேலூயா.
அப்புறம் திரும்பி நான் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சேன். ஜெபம் பண்ண நல்லா உபவாசம் பண்ணி ஜெபிக்க ஆரம்பிச்சேன். ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது முழங்காலே அந்த இடத்த நின்றுக்கிட்டே காலைல ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன். அப்போ ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுத்தார். மீண்டுமா நான் அங்கே கழுத்து வரல ஜிப்பா போட்டு நின்றுக்கிற அளவுக்கு நான் இதை போல எல்லாம் எப்படி திரும்ப செஞ்சேன். இதை அதை போல ஒரு மாடலை நான் அந்த இடத்துல நின்றுக்கிட்டு பிரசங்கம் பண்ணிட்டு அளவுக்கு அந்த மாடலை இது செஞ்சேன். அதை போல ஒரு மாடலை நான் பார்த்துட்டு நீங்க கழுத்துல வந்து ஜிப்பா போட்டு நின்று பிரசங்கம் பண்ற போல இருந்தது. அதை அதனால தான் இந்த இதெல்லாம் வந்து அமைப்பை நான் அப்படி மாற்றினேன். அதுக்கு அந்த அளவுக்கு ஆண்டவர் ஒரு சின்ன காணிக்கையும் ஏதோ நாங்கள் நம்ம கேரளுக்கு போகிற போல சும்மா விளையாட்டுக்க போனோம், அப்படியே ஒரு தேவை சந்திக்கப்பட்டுச்சு. ஐயா சொல்லுவோமா, கிட்டத்தட்ட அந்த கடிதம் இதுக்கு எல்லாம் ஒரு பதினாலாயிரம் பன்னெண்டாயிரம் காணிக்கை வந்து நாங்கள் ஒரு ரெண்டாயிரம் போட்டுக்கிட்டு ஒரு பதினாலாயிரம் செலவாச்சு. நல்ல ஒரு காரியத்தை கண்டு செஞ்சுட்டார். அதையே சொல்லுவோமா, இன்னைக்கு.
அல்லேலூயா.